அன்பினில் பிறந்த இறை குலம் நாமே, அன்பினை காத்து அறம் வளர்ப்போமே, அறம் வளர்ப்போமே.
ஆண்டவரே, எங்களுக்காக பணிவிடை புரிந்து உம்முடைய உயிரை தியாகம் செய்து நாங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக எங்களுக்கு உதவி செய்த உமது நல்ல உள்ளத்திற்காக, உமது வாழ்க்கைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், எரேமியா இறைவாக்கினர் மீது மக்கள் குற்றம் சாட்டி அவரை துன்புறுத்தினார்கள். அவரோ ஆண்டவரிடத்திலே வேண்டுகின்றார். ஆண்டவருக்காக பணி செய்ததை எடுத்துரைக்கின்றார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசு கிறிஸ்து தனது இறப்பை பற்றி முன்னறிவிக்கின்றார். சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட வேண்டும் என்பதை விளக்குகின்றார். மேலும் சீடர்களிடம் தாங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றும் பணிவிடை புரிய வேண்டும் என்றும் முதன்மையாக இருக்க விரும்புகின்றவர்கள் மற்றவர்களுக்கு பணியாளர்களாக மாற வேண்டும் என்றும் இதோ இயேசு இவ்வாறு கூறுகின்றார். மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகின்றார். இயேசு தனது வாழ்க்கையின் வழியாக மக்களுக்கு வாழ்வையும் தனது இரக்கத்தின் வழியாக மக்களுக்கு சுகத்தையும் கொடுத்தவர். முழுமையாக தம்மையே நமக்காக கொடுத்திருக்கின்றார். ஆண்டவரை பின்பற்றி வாழ்கின்ற நாமும் இறைவனின் அன்பு பணியை நம்முடைய சொல்லாலும் செயலாலும் செய்யும் பொழுது கடவுள் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். புனித ஓஸ்வால்ட் வர்சிஸ்டர் ஏழையின் பாதங்களை கழுவிய போது இறந்தார்.